மகிழ்ச்சியின் சத்தம் வழங்கும் அனுதின தேவ மன்னா.
Voice of Joy presents Daily Manna by Reverend A. Benedict.
Praise the Lord. God loves you so much. இன்றைய தேவ மன்னாவாக சங்கீதம் 24ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். வாசல்களே, உங்கள் தலைகளை உயர்த்துங்கள், அனாதி கதவுகளே உயருங்கள், மகிமையின் ராஜா உட்பிரவேசிப்பார். 9ஆம் வசனத்திலும் அதே வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். 7ம் 9மான வார்த்தைகளிலே, வாசல்களே உங்கள் தலைகளை உயர்த்துங்கள், மகிமையின் ராஜா உட்பிரவேசிப்பார். இன்றைய மன்னாவின் தலைப்பு, உங்கள் கதவுகளை திறந்து மகிமையின் ராஜாவுக்கு இடம் கொடுங்கள். உங்கள் வாசல் கதவுகளை திறந்து மகிமையின் ராஜா பிரவேசிக்க இடம் கொடுங்கள், இடம் கொடுங்கள். வெளிப்படுத்தின விசேஷத்திலே 3ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது. இதோ வாசற் படியில் நின்று கதவை தட்டுகிறேன், ஒருவனுடைய என்னுடைய சத்தத்துக்கு செவி கொடுத்து கதவை திறந்தால் நான் அவனுக்குள்ளே பிரவேசித்து அவனோட போஜனம் பண்ணுவேன், அவனும் என்னோட போஜனம் பண்ணுவான் என்று வேதம் சொல்லுகிறது. கேட்கிற அருமையான தேவச்சனமே, ஆண்டவர் கதவை தட்டி கொண்டிருக்கிறார். வாசற்படியில் நின்று கதவை தட்டுகிறார். சத்தத்தை கேட்டு கதவை திறங்கள், கதவை திறங்கள். உன்னத பாட்டின் புத்தகத்திலே 5ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் சொல்லுகிறது, நான் படுத்து நித்திரை செய்தேன், என் இருதயமோ விழித்துக் கொண்டது, என் நேசர் கதவை தட்டும் சத்தத்தை நான் கேட்டேன், கேட்டேன். இப்பொழுதுதான் நான் வஸ்திரங்களை நான் கழற்றி போட்டேன், அதை உடுக்க முடியாது. இப்போதுதான் என் கால்களை கழுவினேன், மீண்டும் என் கால்களை அழுக்காக்க முடியாது என்று சொல்லி பல சாக்குகள் சொல்லுகிறார். இன்றைக்கு கதவை ஆண்டவருக்கு திறப்பதற்கு மனம் யோசிக்கிறவர்கள், நான் இப்படி கதவை திறக்க முடியும், எப்படி அவருக்கு இடம் கொடுக்க முடியும் என்று சொல்லி யோசித்துக் கொண்டிருக்கிறவர்கள் அநேகர் இருக்கிறார். எனக்கு பிரியமானவர்களே, அவர் உள்ளே வந்தால், அவர் உங்களுக்குள்ளே நிரந்தரமாய் தங்கி இருப்பார் என்று சொன்னால் வாழ்க்கை நிலை மாறும், உங்களுடைய கிரியைகள் மாறும், உங்களுடைய செய்கைகள் மாறும், உங்களுடைய பார்வை மாறும், உங்களுடைய எல்லா கிரியைகளையும் ஆண்டவர் மாற்றுவார்.
கல்லான உங்கள் இருதயத்தை சதையான இருதயமாக மாற்றுவார். கோணலாய் இருக்கிறவைகளை செவ்வையாக மாற்றுவார். அவரால் நடத்தப்படுகிறவர்கள் பாக்கியம் பெற்றவர்களாய் இருப்பார்கள். எவர்கள் ஆவியினால் நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தான் அவருடைய பிள்ளைகளாய் இருப்பார்கள். அவர்களுக்கு அவர் தேவனாய் இருப்பார் என்று வேதம் சொல்லுகிறது. எவர்கள் ஆவியினால் நடத்தப்படுகிறார்களோ, நீங்கள் ஆவிக்குட்பட்டவர்களாய் இருந்தால் நீங்கள் அவருடைய பிள்ளைகளாக இருப்பீர்கள். கிறிஸ்துவின் ஆவி இல்லாதவன் அவருடைய அல்ல என்று வேதம் சொல்லுகிறது. ஆம், பரிசுத்த ஆவியை மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாக பரிசுத்த ஆவியை பெற்றுக் கொண்டவர்கள் அவர்கள் அவரால் நடத்தப்படுகிற தேவ பிள்ளைகளாக இருப்பார்கள். அவரால் நடத்தப்படுவார்கள் என்று சொன்னார். நிச்சயமாக அவர்கள் புது சிருஷ்டியாக இருப்பார்கள். ஒருவன் கிறிஸ்துக்குள் இருந்தால் அவன் புது சிருஷ்டியாக இருக்கிறான். பழையனவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. உன்னுடைய பார்வை புதிதாயிருக்கும், உன்னுடைய வார்த்தை புதிதாயிருக்கும், பேச்சு புதிதாயிருக்கும், உன்னுடைய கிரியை, உன்னுடைய நடத்தை, உன்னுடைய சிந்தை எல்லாமே புதிதாக்கப்பட்ட ஒரு புதிதாக்கப்பட்ட சிருஷ்டியாய் உணல மாறுபாடுமான சந்ததியின் நடுவிலே குற்றமற்ற, கபடற்ற, மாயமற்ற ஒரு மகனாய் மகளாய் நீ காணப்படுவாய் என்கிறதிலே கொஞ்சம் சந்தேகமில்லை. கிடங்குணங்கள் பிரியமானவர், அவரை உங்களுக்குள்ளே நீங்கள் அழைத்து செல்லுங்கள். சகேயு அவரை இன்முகத்தோடு அழைத்து சென்றான் பாருங்கள். அதே போல இன்றைக்கு நீங்கள் அவரை கிடங்குடுங்கள். கதவை தட்டுகிற ஓசையை கேட்டு இன்னும் அநேகர் திறக்காமல் இருக்கிறீர்கள். திறந்து அவருக்கு இடம் கொடுங்க. நிச்சயம் நீங்கள் வாழ்வாங்கு வாழ்வீர்கள். நிச்சயம் நீங்கள் புது சிருஷ்டியாய் நீங்கள் காணப்படுவீர்கள் என்கிறதிலே கொஞ்சம் சந்தேகம். பரலோக பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, ஆண்டவரே, கதவை ஒவ்வொரு நாளும் நீர் ஆண்டவர் தட்டி கொண்டிருக்கிறதை கேட்டும் அநேகர் திறவாமல் இருக்கிறார்கள் அப்பா. சத்தத்தை கேட்டு கதவை திறந்து ஆண்டவரே, யாருக்குள்ளே நீர் ஆண்டவரே அப்பா பிரவேசிக்கிறீரோ ஆண்டவரே, அவர்கள் எல்லாம் மனமகிழ்ச்சியாய் இருக்கிறார்கள். அவர்கள் எல்லாம் புது சிருஷ்டியாய் காணப்படுகிறார்கள். இந்த வார்த்தையை கேட்டுக் கொண்டிருக்கிறவர்கள் பிள்ளைகள் ஒருவேளை உமக்கு ஆண்டவரே செவி கொடுக்காதவர்களாய் இருப்பார்கள் என்று சொன்னால், நிச்சயம் அவர்கள் உம்முடைய வார்த்தைக்கு செவி கொடுத்து கதவை திறந்து உமக்குள்ளே ஆண்டவரே நீர் உட்பிரவேசிக்க இடம் கொடுத்து மகிழ்வோடு உம்மை ஏற்றுக்கொள்ளுகிறவர்களாய் ஆண்டவரே உம்மால் நடத்தப்படக்கூடியவர்களாய் என்ன காணப்பட வேண்டுமே கர்த்தாவே. கிருபை செய்யுங்கப்பா. சகேயு என்கிறதான தேவ மனுஷன் சந்தோஷத்தோடு அவரை அழைத்து சென்றது போல ஆண்டவரே உம்மை ஏற்றுக்கொண்டு உம்மை நம்பி ஆண்டவரே கதவை திறந்து உம்மோடு இணைந்து வாழக்கூடியவர்களாய் யாவரையும் நீர் மாற்றி கொண்டிரும்படியாக ஜெபிக்கிறேன் அப்பா. பொறுப்படுத்திக் கொண்டு வழி நடத்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.